கனடாவில் கல்வி கற்க வரும் வெளிநாட்டு மாணவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கனேடிய குடிவரவு அமைச்சர் மார்க் மில்லர் எச்சரித்துள்ளார். கனடாவில் கல்வி கற்க வரும் மாணவர்கள் அவர்களின் படிப்பு காலம் நிறைவடைந்ததும் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கனடாவில் நிரந்தர குடியுரிமை பெற்றுக்கொள்ள கல்வியினை ஆயுதமாக பயன்படுத்திக் கொள்ள முடியாது. மாணவர் விசா வழங்கப்பட்டால் அது அவர்களுக்கு நிரந்தர குடியிருப்பு அனுமதியினையோ அல்லது குடியுரிமையினையோ கிடைப்பதற்கான உறுதிப்பாடு இல்லை என்றும் அமைச்சர் அழுத்தமாக தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு மாணவர்கள் தங்களின் கல்வி நடவடிக்கைகள் நிறைவடைந்ததும் தத்தமது நாடுகளுக்கு சென்று அங்கு பணியாற்ற வேண்டும் என்றும் அமைச்சர் மார்க் மில்லர் குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச மாணவர்களுடன் தொழிலாளர் சந்தை தேவையினை எவ்வாறு பொருத்துவது என்பது குறித்து மத்திய மற்றும் மாகாண அதிகாரிகள் ஆலோசித்து வருவதாகவும் குடிவரவு அமைச்சர் தெரிவித்துள்ளார். கனடா பல ஆண்டுகளாக படித்த மற்றும் பணிபுரியும் வயதை உடைய புலம்பெயர்ந்தவர்களை கொண்டு வருவதற்கு பல்கலைக்கழகங்களையும் கல்லூரிகளையும் பயன்படுத்தியது. எனினும் கல்விக்காக பயன்படுத்தப்படும் விசாக்கள் எதிர்கால வதிவிட அல்லது குடியுரிமைக்கான உத்தரவாதத்தை இனிமேல் வழங்காது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை கனடா வெளிநாட்டு மாணவர்களுக்கு எத்தனை ஆண்டு காலங்களுக்கு விசாக்களை வழங்க முடியும் என்பது குறித்து மதிப்பாய்வு செய்து வருகிறது. அதற்கமைய இந்த நடவடிக்கை மூலம் குடியேற்றம் மற்றும் மக்கள் தொகை வளர்ச்சியினை பொதுவாக்க முடியும் என்றும் அரசாங்கம் நம்பிக்கை வெளியிட்டுள்ளது. கனடாவில் வெளிநாட்டு மாணவர்களால் பல்வேறு பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளதாகவும் கனேடிய பிரஜைகள் குற்றம் சாட்டுகின்றனர். வேலைவாய்ப்பு, வீட்டு பிரச்சினைகளுக்கு வெளிநாட்டு மாணவர்களே பிரதான காரணம் என்பது மக்களின் பொதுவான நிலைப்பாடாகும். இந்நிலையில் கடுமையான அழுத்தம் காரணமாக வெளிநாட்டு மாணவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் அரசாங்கம் உள்ளமை குறிப்பிடத்தக்கது.